இல்லை, பொதுவாகவே நீங்கள் சில பேருங்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி சமூகத்தில் பல பேர் திணிக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து இங்கெல்லாம் அப்படி இல்லை. நம்ம லீவுனா விளையாடுவோம், எல்லா விதமான ஆக்டிவிட்டிலையும் இருப்போம், படிக்கவும் செய்வோம், படிக்காமல் கூட சுற்றிட்டு இருப்போம். பரீட்சை நேரத்தில் தான் பரீட்சை பற்றின அக்கறையே வரும். இப்போ எல்கேஜியில் சேர்க்கும்போதே அவனை எப்படி எம்பிபிஎஸ்சில் சேர்க்கறதுன்னு பிளான் பண்ணுறாங்க. இந்த 90க்கு பிறகு, 1990களுக்கு பிறகு உலகமயங்கிற ஒரு விஷயம் எல்லாத்தையும் வணிகமயமாக்கியிருக்கு. அது வந்து ரொம்ப பேருக்கு புரியாது. ஆனால் என்னமோ நடந்திருக்குன்னு தெரியும். இந்த 90க்கு பிறகு உலகமயமாக்கல் வந்ததுனால இந்த குளோபலைசேஷன் வந்து எல்லாத்தையும் பிஸ்னஸாக மாற்றிடுச்சு. அப்போ நீங்கள் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னா உங்கள் குழந்தைய ஒரு நல்லா எழுத வைப்போம், படிக்க வைப்போம், ஒழுக்கமாக சொல்லிக் கொடுப்போங்கிறத மீறி நீங்கள் எங்கிட்ட சேர்த்து விட்டிங்கன்னா அவனை வந்து இன்ஜினியரிங் காலேஜுக்கு கட் ஆஃப் வந்துடும், மெடிக்கல் காலேஜ் வந்துடும், அவனை ஐஏஎஸ் ஆக்கிடலான்ற ப்ராமிஸை ஜனங்க விரும்புகிறாங்க. ஒரே போட்டி உலகமாயிருச்சு. அந்த ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு குழந்தைக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கும், ஒருத்தனுக்கு வந்து மியூசிக்கில் இருக்கும், ஒருத்தனுக்கு வேறு ஏதாவது ஒன்றில் இருக்கும். நாம் எல்லாருன்னா அது எல்லாமே வேஸ்ட்டு, எல்லாம் படித்து எல்லாருமே டாக்டர் ஆகணும், எல்லாருமே இன்ஜினியர் ஆகணும். அது ரொம்ப மோசமான விஷயம். ஒரு ட்ரெயின் வந்து மதுரையில் கிளம்புனா மெட்ராஸில் மட்டும்தான் நிற்கும்னு ஒரு ட்ரெயின் ஓடுச்சுன்னா ஜனங்களுக்கு எவ்வளோ வேஸ்ட்டோ அந்த அளவுக்கு வேஸ்ட்டு இந்த கல்விங்கிறது இன்றைக்கி இருக்கிறது.
சரி.
இடையில ஒருத்தன் திண்டுக்கல்ல இறங்க வேண்டியிருக்கும், ஒருத்தன் திருச்சியில் இறங்க வேண்டியிருக்கும்.
சரி சார். சரி.
அந்தந்த ஊரில் இறக்கணும் ஏற்றணும், அப்போ தான் ட்ரெயின் பிரயோஜனம். ஒரு ட்ரெயின் இங்கே ஏறினா நேராக டெல்லி தான் போகணும்னு வைங்களேன், அது ரொம்ப கஷ்டம். அப்போ டெல்லிக்காரங்க மட்டும்தான் அது யூஸ் ஆகும். மிச்ச வழியில் இடம் கொடுத்தவன், வழியில் ஸ்டேஷனில் வந்து கிராசிங்க்கு வெயிட் பண்ணுறவன் எல்லாருமே லூசராக மாறிடுவான்.
மற்ற யார்?
அந்தந்த ஊரில் நிற்கும் போது தான் நம்ம ஊரில் நிற்கிது, 10 பேரை இறக்குது ஏற்றுது அப்படிங்கிற அது மாதிரி கல்வி ஒரே டெர்மினலில் போகுது. இங்கே ஏற்றுனா உன்னை டாக்டர் ஆக்குறோம், உன்னை இன்ஜினியர் ஆக்குறோம், அப்படி நீ ஏறாமல் போயிட்டுன்னா வேஸ்ட். அப்படி ஒரு ட்ரெயினாக அந்த கல்வி இருக்கக்கூடாது. இந்த பயணம் அது அதுக்கான இடங்களை அவரவர்களை இறக்கணும் ஏற்றணும், அவங்கவுங்க தேவை சூழல் விருப்பத்துக்கு ஏற்ப அவங்க பயணத்தை முடிவு பண்ணணும். கல்வியும் ஒரு பயணம் மாதிரி தான். அதனால் இது நல்லது அது நல்லதுன்னு இல்லை. எனக்கு வயல் வந்து திருச்சிக்கிட்ட இருக்குன்னா நான் நேராக மெட்ராஸ் போய் திருச்சி திரும்பி வர முடியாது. எனக்கு ஒரு வேலை வந்து இது வேறு ஏதோ ஒரு விருதுநகரில் தான் ஒரு வேலைன்னா நான் விருதுநகர் போகாமல் நேராக வந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு இருக்க முடியும். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டெர்மினல்ஸ் இருக்குது லைஃப்பில். ஆனால் பெற்றோர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரே தான் ஏற்றி ஒரே தான் இறக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு மோசமான பயணம்.
சரி.
பொதுவாக இங்கேருந்து நேராக டெல்லி போகிறவரே கூட 10 ஊரில் நின்று இறங்கி டீ சாப்பிட்டு பேசி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கிராசிங்கை பார்த்து பல ஊர் ஜனங்களை பார்த்து டிஃபன் சாப்பிட்டு போகிறது தான் அந்த ஜேர்னியே நல்லாயிருக்கும். ஃப்ளைட்டு மாதிரி ஃப்ளைட்டு கொஞ்சம் டைம் கம்மி. ட்ரெயினில் அப்படி ஒரு 2 நாள் எங்கேயுமே நிற்காம போனால் ஜனங்க வெறுத்துருவாங்க. இந்த கல்வி வந்து ஒரு 12 வருஷம் 15 வருஷம் எங்கேயுமே நிற்காம போயிட்டு அது ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம். ஜனங்கள் தங்களுடைய அபிப்பிராயத்தை பிள்ளைங்க மேலே திணிக்கிறாங்க. அது வந்து தேவையில்லை. குழந்தைகளுக்கும் வந்து ஒரு படிக்கிற பையங்க உங்களை மாதிரி இளைஞர்களே கூட அவன் வைரமுத்து சொன்ன மாதிரி அவன் சூஸ் பண்ணுற சட்டையை சூஸ் பண்ணுற அளவுக்கு கூட அவன் அடுத்து என்ன கோர்ஸ் படிக்கிறன்றது அவன்கிட்ட சாய்ஸ் கிடையாது. யாராவது ஒருத்தரை கேட்குறான், அவனுக்கு என்ன பிடிக்குங்கிறத அவனுக்கு புரிய வைக்கிறது கல்வியோட ஒரு வேலை. நம்ம சிஸ்டம் மோசமாக இருக்கும். தம்பி உனக்கு மியூசிக் வருது, தம்பி நீ பிரமாதமான பெயிண்ட்ரு, நீ ஒரு நல்ல எழுத்தாளர், நீ ஒரு நல்ல வந்து உனக்கு ஆர்வம் எல்லாமே ஆராய்ச்சிகளில் இருக்குது அப்படிங்கிறத அவனுக்கு கண்டுபிடிச்சி சொல்கிற வேலை கல்வியோட வேலை. ஆனால் கல்வி அந்த வேலையை செய்யாதனால குழந்தைகளுக்கு தான் ஆர்வம் எதுலன்னு தெரியறதே இல்லை. அப்போ உடனே பெரியப்பா கேளு, சித்தப்பா கேளு, அப்பா கேளு, யாராவது ஒருத்தரை கேளுன்னா யார்கிட்ட கேட்குறாங்களோ அவங்க இன்ட்ரெஸ்ட்டை திணிப்பார்.
ஆமாம்.
அந்த குழந்தை படித்து வரும்போது அடுத்து என்ன போகணுங்கிறத அந்த குழந்தை மனசில் எனக்கு இது நல்லா வருதுங்கிற நம்பிக்கையை தரணும். அது தரல, அதுதான் பிரச்சனை.